அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. வரலாற்று ஆய்வாளர் சே. திவான் அவர்களின் வரச்சொன்னார்கள் வந்தார்கள் வென்றார்கள் புத்தகத்தினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் அத்தியாயம் மாலிக்காபூரை வர சொன்ன சுந்தரபாண்டியன். உலகில் பழம் பெருமை வாய்ந்த நாடுகளில் தமிழ் திருநாடும் ஒன்றாகும். பாட்டங்கொற்றனை கருவூர்க் கதப்பள்ளி சார்ந்தரூர் பாடிய புறநானூறு 168 பாடலில் வையக வரைப்பில் தமிழகம் கேட்ப என்பார். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை மேட்டூர்க் கண்ணனார் பாடிய பதிற்றுப்பத்து இரண்டாம் பத்து பதிகத்தில் இமிழ் கடல் வேலி தமிழகம் விளஸ்கதி என்று பாடுவார். இளங்கோவடிகளும் சிலப்பதிகாரத்தில் இமிழ் கடல் வரைப்பில் தமிழகம் அறிய என்றும் பாண்டிய நாடு எனவும் பேசுவார். வியாசர் இயற்றிய மகாபாரதத்தில் அர்ச்சுனன் பாண்டியர் குலமகளை மணந்த செய்தி உள்ளது. இலங்கை மகாவம்ச நூல் கிமு 478இல் தமிழ் வேந்தன் விஜயன் பாண்டிய மன்னன் மகளை மணந்ததாக சொல்கிறது. கௌடில்யர் அர்த்த சாஸ்திரத்தில் பாண்டிய நாட்டு முத்துக்கள் பேசப்படுகிறது. கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்த பாணினி இயற்றிய இலக்கண நூலில் பாண்டிய என்னும் சொல்லுக்கு இலக்கணம் கூறியுள்ளார்கள். தலை சிறந்த பாண்டிய மன்னர்கள் சு. கி. பரந்தாமனார் நாகர்கோவில் 1960 பக்கம் 3இல் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகம் இருபுறம் கடலாலும் குமரி நிலப்பகுதியாலும் சூழப்பட்டது.
தெற்கே.
மதுரைக்கு தெற்கே பாண்டியர்கள், தஞ்சை, திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம் பகுதியில் சோழர்கள், தற்போதைய கேரள பகுதியில் சேரர்கள் ஆட்சி புரிந்தார்கள் என்று தோராயமாக கொள்ளலாம். தமிழுக்கு சங்கம் அமைத்ததாய் தமிழருள் சிங்கமும் நிகர்ந்தாய் என பாண்டிய மன்னர்களை முனைவர் கா. ப. அறவவணன் போற்றி மகிழ்வார். பாண்டிய வரலாறு நீண்ட நெடியது, பாரம்பரியம் மிக்கது. கிபி 14ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் இங்கே நடந்த தாயாதி சண்டையில் பாண்டிய அரசர்கள் முஸ்லிம் அரசர்களை உதவிக்கு அழைத்து வர சொன்னது குறித்த வரலாற்று சம்பவம் இதோ. மாறவர்மன் குலசேகர பாண்டியனது ஆட்சியின் இறுதிக்காலம் அமைதி நிறைந்ததாக பெறவில்லை. மாறாக அமைதி குறைந்த காலமாக காணப்பட்டது. குலசேகர பாண்டியருக்கு சுந்தரபாண்டியன், வீரபாண்டியன் என்ற புதல்வர்கள் இருந்தனர். சுந்தர பாண்டியன் பட்டத்தரசியின் மகன். வீரபாண்டியன் வேறு மனைவியின் புதல்வன். சடையவர்மன் வீரபாண்டியனுக்கு கிபி 1296இல் இளவரசு பட்டம் கட்டப்பட்டது. துளுவ அரச பகர ஆளுநராக இனி கி ஞுஞுன ஞுது ஆனார்.
இவர் பதவிக்கு வந்த 5 அல்லது 6 வருடங்களில் சுந்தர பாண்டியனும் அரசபகர ஆளுநராகப் பொறுப்பேற்றார். 1310இல் தன் தந்தையைக் கொன்று மதுரை மாநகரில் அரியணை ஏறினார் சுந்தர பாண்டியன். பாண்டிய வரலாறு டி. ஹெச். சதாசிவ பண்டாரத்தார் 1977இல் பக்கம் 113 குறிப்பிடப்பட்டுள்ளது. குலசேகர பாண்டியரது மக்கள் இருவருக்கும் ஏற்பட்ட பகைமை உணர்ச்சியும் பட்டத்து தகராறும் பாண்டிய நாட்டில் உள்நாட்டுப் போரினை உருவாக்கியது. நாடு குழப்பத்திற்கு உள்ளானது. கிபி 1310 ஹிஜ்ரி 710இல் வீரபாண்டியன் பெரும் படையைத் திரட்டி சுந்தர பாண்டியனை ஒழித்துக் கட்ட முடிவு செய்தான். இப்படையினைக் கண்டு சுந்தர பாண்டியன் நடுநடுங்கினான், அஞ்சினான். தாய் நாட்டினின்றும் ஓட்டம் பிடித்தான். டில்லியிலுள்ள அலாவுதீன் கில்ஜியிடம் அடைக்கலம் புகுந்தான். மா. ராசசேகர தங்கமணி, பாண்டியர் வரலாறு, முதல் பாகம், சென்னை 1978, பக்கம் 534இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரையை விட்டு துரத்தப்பட்ட சுந்தர பாண்டியன் ஓடினான், உதவியை நாடினான். இறுதியில் டில்லி பேரரசை ஆண்டு வந்த அலாவுதீன் காலடியில் வீழ்ந்தான். சுந்தர பாண்டியன் டெல்லி சென்று சுல்தானின் உதவியை நாடியிருக்க வேண்டும். அல்லது தென்னிந்தியாவில் தனது படை எழுச்சியினை வெற்றிகரமாக நிகழ்த்திக் கொண்டிருந்த மாலிக்காபூரை சந்தித்து அவனிடம் முறையிட்டிருக்க வேண்டும். இதனையே நல்லதொரு வாய்ப்பாக கொண்டு மாலிக்காபூர் மதுரையின் மீது படையெடுத்தான் என்று வாசப் கூறினார். முற்கூறிய நூல் பக்கம் 537இல். முஸ்லிம் வரலாற்று அறிஞரான அமீர் குஸ்ரு வாசப்பின் கருத்தினை உறுதி செய்கிறார். இதுகாறும் ஒற்றுமையாக மாபார் பகுதியினை ஆண்டு வந்த மூத்தவரான வீரபாண்டியனும் இளையவரான சுந்தர பாண்டியனும் தங்களுக்கு முன் வேறுபட்டு மாறுபட்டு போர்க்கோலம் பூண்டுள்ளனர் என்று மாலிக்காபூரிடம் கூறப்பட்டதாக அமீர் குஸ்ரு குறிப்பிட்டுள்ளார். Elliot and Dowson, History of India as Told by Her Own Historians, Volume 3, page 88, 1871. Malik Kafur வீரபாண்டியனை எதிர்த்து போரிட வந்தபோது நேருக்கு நேர் நின்று எதிர்த்து போரிடாமல் அலைக்கழித்து களைக்க வைத்து வலிமையினை குறைத்திட செய்தான் வீரபாண்டியன். போர் முற்றாக முடியவில்லை. போர்க்கள காட்சிகள் விவரிக்கப் போவதும் இல்லை. சுந்தர பாண்டியனும் வீரபாண்டியனும் இகல் கொண்டு பாண்டி நாட்டை ஆண்டுள்ளமை பல ஆதாரங்களால் தெரிகிறது. இவருள் முன்னவன் சுந்தர பாண்டியன் அலாவுதீன் கில்ஜியின் படைத்தலைவருமான மாலிக்காபூரை தென்னாட்டின் மீது படையெடுக்குமாறு அழைத்திருக்கிறான்.
இது டாக்டர் மு. கோவிந்தசாமியார் கூற்றாகும். பாண்டியர் வரலாறு, சிதம்பரம், 1997, பக்கம் 77இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. வீரபாண்டியன் சுந்தரபாண்டியன் பகைமையில் நடந்தது என்ன? பாண்டிய அரசர்கள் தங்களுக்குள் உள்ள பகைமையை மிகைப்படுத்திக் கொண்டதோடு அல்லாமல் அப்படையெடுப்புக்கு உறுதுணையாகவும் நின்றனர். சுந்தர பாண்டியன் மாலிக்காபூரின் உதவியை நாடினார். டாக்டர் கே. வி. ராமன், பாண்டியர் வரலாறு, சென்னை, 1977, பக்கம் 125, 126இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுந்தர பாண்டியன் நேரடியாக டெல்லி சுல்தானிடம் முறையிடவில்லை என்றும் அவனது படைத்தலைவனான மாலிக்காபூரிடம் சரணடைந்திருக்க வேண்டும் என்றும் டாக்டர் எஸ். கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் கருதுகிறார். Sundara Pandya, thus driven from the throne, looked out for help and sought the assistance of the Sultan of Delhi, either at headquarters directly or with the Naib of the Sultan, Malik Kafur, who was then in the south. S. Krishnaswamy Iyengar, South India and Her Muhammadan Invaders. First edition, 1921, AES reprint, 1991, Delhi, page number 96. Sundarapandian Alauddin கில்ஜியிடமோ அல்லது அவனது தளபதி மாலிக்காபூரிடமோ தனக்கு உதவி கேட்டு படையெடுத்து வர சொன்னது குறித்து டாக்டர் எஸ். கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் கூற்றை தொடர்ந்து மேலும் சில செய்திகளை பார்ப்போம். பாண்டிய ராஜவம்ச சரித்திரம் முதற்பகுதி முற்பட்ட பாண்டியர், 88 பக்கங்கள். இஃது அம்பாசமுத்திரம் தீர்த்தபதி ஹைஸ்கூல் தலைமை தமிழ்ப் பண்டிதர் மகாஸ்ரீ டபிள்யூ. அரிகரமய்யரவர்களால் இயற்றப் பெற்று தென்காசி தாலுகா இலஞ்சி மிட்டதார் மகாஸ்ரீ ஐ. கு. ராமசாமியா பிள்ளை பொருளுதவியால் அம்பாசமுத்திரம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பிரஸ்ஸில் 1926இல் பதிப்பிக்கப் பெற்றது. இரண்டாம் பகுதி இடைப்பட்ட பாண்டியர் பற்றியது. இதில் சுந்தர பாண்டியன் தனது தந்தையை கொன்றதை நூலில் 61வது பக்கத்தில் கூறியுள்ளார். மூன்றாம் பகுதியில் பிற்பட்ட பாண்டியர் பற்றி 92 பக்கங்களில் கூறியுள்ளார். அவர் குலசேகர பாண்டியன் கொலையைப் பற்றி மட்டுமே சொல்லியுள்ளார். சுந்தர பாண்டியன் குறித்து விரிவாக சொல்லவில்லை. எம்மண்டலமும் கொண்ட குலசேகர பாண்டியன் அல்லது தந்தாபகரணம் எனும் நூலை முற்கூறியவாறே 1926இல் அரிகரமய்யர் வெளியிட்டுள்ளார். 99 பக்கங்களைக் கொண்ட அந்த நூலில் குலசேகர பாண்டியன் கொலையுண்டதும் சுந்தர பாண்டியன் ஆட்சியும் என்று பக்கம் 97, 98, 99இல் விவரித்துள்ளார். ஆக குலசேகர பாண்டியன் கொலை செய்யப்பட்டது உண்மை. பாண்டிய அரச குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்ததும் உண்மை.
Veera Pandya defeated his brother, who fled northwards and asked for assistance from the Sultan of Delhi or his general Kafur. Pandya அரசர்கள் டில்லி அரசரிடமோ அல்லது அவரது தளபதி மாலிக் காபூரிடமோ உதவி கேட்டதை, போருக்கு வர சொன்னதை History of South India, Ancient, Medieval and Modern, P. N. Chopra, T. K. Ravindran, N. Subramanian எழுதிய நூலில் டில்லி 2003இல் போஸ்ட் மெடிவல் பீரியட் பக்கம் 9 மற்றும் 10இல் தெளிவாக கூறியுள்ளார். வீரபாண்டியனால் தோற்கடிக்கப்பட்ட சுந்தர பாண்டியன் டெல்லிக்கு ஓடினார். அலாவுதீன் கில்ஜியின் உதவியை நாடினார். அலாவுதீன் மாலிக்காபூரை படையுடன் மதுரையை கைப்பற்ற அனுப்பினார். இது டாக்டர் நா. க. மங்களம் முருகேசன் கூற்று, பாண்டியர் வரலாறு, சென்னை 1998, பக்கம் 102இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணியாற்றிய டாக்டர் கு. ஆ. கி. Hussaini The History of the Pandya Country ஆங்கில நூலை காரைக்குடியிலிருந்து 1962இல் 192 பக்கங்களில் வெளியிட்டுள்ளார். அந்த நூலில் பக்கம் 53 மற்றும் 54இல் சுந்தர பாண்டியன் அலாவுதீன் கில்ஜியை டில்லியில் சந்தித்து உதவி கோரியதையும், அலாவுதீன் மாலிக்காபூரிடம் சுந்தர பாண்டியனுக்கு உதவிட உத்தரவிட்டதையும் குறிப்பிட்டுள்ளார். சுந்தரபாண்டியன் அலாவுதீன் கில்ஜியின் படைத்தலைவனான மாலிக்காபூரை தென்னாட்டின் மீது படையெடுத்து வருமாறு அழைத்தமை குறிப்பிடத்தக்க சான்றாகும் என்று தமது பாண்டியர் வரலாறு நூலில் தி. ப. சதாசிவ பண்டாரத்தார் பக்கம் 115இல் குறிப்பிட்டுள்ளார். சுந்தர பாண்டியன் டெல்லியில் ஆட்சி செய்து வந்த அலாவுதீன் கில்ஜியின் படைத்தலைவனான மாலிக்காபூரிடம் மதுரைக்கு வந்து தனக்கு பாண்டிய அரியணையை மீட்டுத் தருமாறு கோரிக்கை வைத்தார். மாலிக்காபூரின் படை மதுரை நகரை சூறையாடியது. இது டாக்டர் மு. ராஜேந்திரன், ஐ. ஆ. கு. தொகுத்த பாண்டியர் கால செப்பேடுகள் 2012, வந்தவாசி, பக்கம் 63 நூலில் சொல்லப்பட்டுள்ள செய்தியாகும். வரலாற்று ஆசிரியர் K. A. Nilakanta Sastri The Pandyan Kingdom எனும் ஆங்கில நூலை 1929இலும் மறுபதிப்பு 1972இலும் வெளியிட்டார். 250 பக்கங்களை கொண்ட அந்த நூலில் பக்கம் 181இல் முற்கூறிய டாக்டர் எஸ். கிருஷ்ணசுவாமி ஐயங்காரின் கூற்றையே வலியுறுத்தியுள்ளார். பாண்டியர் கால தமிழ் மக்கள் வரலாறு நூலில் டாக்டர் க. ப. அறவாணன், சென்னை 2012, 245 பக்கங்கள், பக்கம் 36இல் சுந்தர பாண்டியனுக்கும் வீரபாண்டியனுக்கும் நடந்த போரில் தனக்கு உதவ அலாவுதீன் தளபதி மாலிக்காபூரை 1311 ஏப்ரல் மாதம் சுந்தர பாண்டியன் மதுரைக்கு அழைத்து வந்தான் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மாலிக்காபூர் தென்னிந்தியாவிற்கு வர வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருந்த போது துவார சமுத்திரத்திற்கு சென்று சுந்தர பாண்டியன் மதுரைக்கு வர அழைப்பு விடுத்தான் என்று தம்பி எம். எம். தீன் தனது மாறவர்மன் குலசேகர பாண்டியன் நூலில் சென்னை 2016 பக்கம் 155 குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு வரலாறு நூல் உருவாக்கிட திட்டமிட்டு 1975இல் தமிழக அரசால் தொல் பழங்காலம் எனும் நூல் தொகுதி வெளியிடப்பட்டது. சங்ககாலம் 1983, பல்லவர் பாண்டியர் காலம் முதல் தொகுதி 1991, இரண்டாம் தொகுதி 1997, சோழ பெருவேந்தர் காலம் முதல் தொகுதி 1998, இரண்டாம் தொகுதி ஆண்டு இல்லை, பாண்டிய பெருவேந்தர் காலம் 2000 வெளிவந்தது. அதனைத் தொடர்ந்துள்ள தொகுதிகள் இன்னும் வரவில்லை. பாண்டிய பெருவேந்தர் காலம் நூலில் முன்னுரை எழுதிய முனைவர் தமிழ் குடிமகன் ராசராச சுந்தர பாண்டியன்தான் மாலிக்காபூரை வரவழைத்தான் என்ற உண்மையும் இந்த நூலால் விளங்கி விடுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். மாலிக்காபூர் படையெடுப்பு பற்றி நூலின் பக்கம் 22இல் இருந்து துவங்குகிறது. சடையவர்மன் ராசராசன் சுந்தரபாண்டியன் கிபி 1310 மற்றும் 1332இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவன் கிபி 1311இல் டில்லியிலிருந்து படையெடுத்து வந்த மாலிக்காபூருடன் சேர்ந்து கொண்டு அவனுக்கு உதவி புரிந்திருக்க வேண்டும் என்று பக்கம் 26இல் குறிப்பிடப்படுகிறது. குலசேகரனின் மூத்த மகன் வீரபாண்டியனும் 1297, கடைசி சகோதரன் சுந்தர பாண்டியனும் 1303 இருந்ததுடன் இன்னொரு சுந்தரபாண்டியன் இருந்தான். இவனே முஸ்லிம் தளபதிகளுடன் சேர்ந்து கொண்டான் என்றும் அந்த நூல் பக்கம் 26 கூறுகிறது. தினமணி கதிரில் பல ஆண்டுகளுக்கு முன்பு பழம் பாடலில் பாண்டியனின் புதிய சரிதை எனும் கட்டுரை தெற்கில் ஒலித்த தீன் குரல் சம்பந்தமாக அடியேன் எழுதினேன். அப்போது எளியனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சில செய்திகள் கேட்டறிந்தவர் திரு சேதுராமன். இவர் கும்பகோணம் நாகேஸ்வரம் வடக்கு தெருவில் வசித்தவர். ராமன் ராமன் பஸ் அதிபர். பாண்டியர் வரலாற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். 7-1-1985 மற்றும் 8-1-1985 மற்றும் 9-1-1985 நாட்களில் தார்வாரில் நடைபெற்ற கர்நாடக பல்கலைக்கழகம் எபிகிராபிக்கல் சொசைட்டி ஆஃப் இந்தியா கருத்தரங்கில் சடாவர்மன் ராஜராஜன் சுந்தரபாண்டியன் எனும் ஆய்வுக் கட்டுரையை வாசித்தார். பின்னர் 1989இல் பாண்டியன் வரலாறு கிபி 570 முதல் 1371 எனும் தமிழ் நூலை 252 பக்கங்களில் டபுள் டம்மியில் வெளியிட்டார்.
அந்த நூலில் பக்கம் 176இல் கே. வி. ராமன் 1978இல் வெளியிட்ட தி இம்பீரியல் பாண்ட்யாஸ் நூலில் ராஜராஜன் சுந்தர பாண்டியன் 1313இல் முடிசூடினான் என்று எழுதியுள்ளேன். எனினும் மனதில் சமாதானம் ஏற்படவில்லை. மீண்டும் மீண்டும் ஆய்ந்ததில் சுந்தரனின் துவக்க ஆண்டு 1310 என்பதை அறிந்தேன். இம்மாதிரியான மிகக் கடுமையான அடிப்படை ஆய்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுவது இயற்கையே. இதனால் சரித்திரத்தின் போக்கை நன்கு அறிந்து கொள்ள முடியும் என்பார். பாண்டியர் வரலாறு நூலில் பக்கம் 185இல் வீரபாண்டியன், அவனுடைய தம்பி சுந்தரபாண்டியன், இவர்களுடன் சண்டையிட்ட ராஜராஜன் சுந்தரபாண்டியன் துருக்கருடன் சேர்ந்து கொண்டார். ராஜராஜன் சுந்தரபாண்டியன் குலசேகரனின் மகன் என்பதாக கல்வெட்டுக்கள் கூறவில்லை. அப்படியானால் இவன் யார்? ஒருவேளை குலசேகரனின் தம்பியின் மகனாகவும் இருக்கலாம். இவ்வாறு கருதக்கூடிய நிலையில் திருக்கடையிலும் இளையான்குடி கல்வெட்டுக்கள் அமைந்துள்ளன என்கிறார். Kanchipuram 312 of 1955, ARE 1954, 1955, page number 16. இனி நமது விஷயத்திற்கு வருவோம். இங்கு பாண்டிய மன்னன் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், யாருடைய மகனாகவாவது இருக்கட்டும், பாண்டியர்களுக்கு இடையில் நடைபெற்ற உள்நாட்டுப் போரில் ஒரு மன்னர் பரம்பரையை சேர்ந்த பாண்டியர் முஸ்லிம்களுடன் சேர்ந்து கொண்டு படையெடுத்து வர சொன்னார்களா இல்லையா? இதற்கு என்ன ஆதாரம்? சான்று கல்வெட்டு ஆதாரமே இருக்கிறது. அன்றைய தஞ்சை மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் திருக்களர் என்னும் ஊர் தேவார பாடல் பெற்ற தலமாகும். இவ்வூரில் உள்ள சிவன் கோயிலில் இருந்து சடையவர்மன் ஸ்ரீ வல்லபனின் கல்வெட்டு ஒன்று கிடைத்துள்ளது. கல்வெட்டை பார்ப்போம். ஸ்வஸ்தி ஸ்ரீ கோச்சடை பன்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ வல்லப தேவர்க்கு யாண்டு 25வது மேஷ ஞாயிற்று பூர்வ பட்சத்து ஏகாதசியும் சனிக்கிழமையும் பெற்ற மகத்து நாள் என்று துவங்கும் கல்வெட்டின் வரி 16இல் முன்னாள் ராஜராஜன் சுந்தரபாண்டிய தேவர் துலுக்கருடன் வந்த நாளிலே ஒக்கூருடையாரும் இவனுடைய தம்பிமாரும் அனைவரும் அடியாரும் செத்தும் கெட்டும் போய் அலைந்து உளறும் வெள்ளத்தாலும் கலகத்தாலும் பாழாய் இருக்கிற அளவிலே. சடையவர்மன் ஸ்ரீ வல்லபனுக்கு உரிய இக்கல்வெட்டினை கே. வி. ராமன் ஆங்கிலப்படுத்தியுள்ளார். Thirukkalar inscription number SII 8 247 642/1902 belongs to Jatavarman Sri Vallabha. Lines 16 to 20 of this records take as follows. It means that in those days when Rajarajan Sundar Pandya Deva came with the Muhammadans Okkurudayar, his brothers, others and the devotees perished. Also the village was devastated due to floods and rioting. எந்த மன்னனாக இருக்கட்டும், அவரது ஆய்வுப்படி காலம் கொஞ்சம் பின்னால் இருக்கலாம். நாம் கூறுவது முன்னாள் ராசராசன் சுந்தரபாண்டிய தேவர் துலுக்கருடன் வந்த நாளிலே.
என்று திருக்களர் சிவன் கோயில் கல்வெட்டு தரும் அழிக்க இயலாத, வரலாற்று ஆசிரியர்கள் எவரும் மறந்திட இயலாத சான்றாகும். அதனால்தான் நாம் சொல்கிறோம், மதுரைக்கு, அதாவது பாண்டிய நாட்டிற்கு கிபி 1311 அல்லது 1333, 14ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் தங்களது உள்நாட்டு குழப்பத்தில் ஒருவருக்கு சாதகமாக வந்து போரிட வாருங்கள் என்று அழைத்தது, வர சொன்னது தெள்ளத் தெளிவான வரலாற்று சான்றாகும். 16ஆம் நூற்றாண்டில் முகலாய பாபரை வர சொன்னது ராணா சங்கா. 14ஆம் நூற்றாண்டில் டில்லி சுல்தானை அல்லது அவரது தளபதியை வர சொன்னது பாண்டிய மன்னர்கள். இப்போது நாம் சொல்வது சரியாக இருக்கிறதா? வர சொன்னார்கள், வந்தார்கள், வென்றார்கள் என்று. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. அடுத்த அத்தியாயம் முகமது கோரியை வர சொன்ன ஜெயச்சந்திரன். அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.